திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைய தினம் நவராத்திரி தினம் ஐந்தாவது நாள். இன்றைய ரூபம் மகாலட்சுமியினுடைய மோகினி என்கின்ற ரூபம். சும்ப நிசும்பர்களை வதம் செய்ய புறப்படுகின்றாள் அம்பிகை. அவளை வைஷ்ணவி தேவியாக நினைத்து வழிபாடு செய்யலாம். வைஷ்ணவி தேவியை வழிபடும்போது அவளுக்கு எதை நைவேத்தியமாக கொடுக்கலாம் என்றால் பூம்பருப்பு சுண்டல், பால் பாயசம் ஆகியவற்றை நைவேத்தியமாக கொடுக்கலாம். நிறம் சிவப்பு. இன்று அம்பாளுக்கு பாடக்கூடிய ராகம் பந்துவராளி. பூக்கள் என்று சாத்தப்படும் போது அம்பாளுக்கு உகந்த பூ மறிக்கொழுந்து, கதம்பம், பாரிஜாதம், மனோரஞ்சிதம் போன்ற பூக்கள். வைஷ்ணவி தேவிக்கு இன்று நாம் கோலம் போடும் பொழுது கடலை மாவினால் பறவை வகையான கோலம், அன்னம் கோலம், கிளி கோலம், மயில் கோலம் போன்ற கோலங்களை போடலாம். அம்பாளை வணங்குகின்ற பொழுது நமக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் என்றால் நஷ்டம் வராமல் காப்பாற்றுவாள். நமக்கு வரவுக்கு மேலே செலவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அகற்றி நமக்கு எந்த ஒரு செயலிலும் நஷ்டம் வராமல் காப்பாற்றக்கூடிய தெய்வம் வைஷ்ணவி தேவி. அவளை வழிபட்டால் இவ்வகையான பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரினுடைய இரண்டாவது நாள் ரூபம் இன்றைய தினம். மகாலட்சுமி தாயாரினுடைய இந்த ரூபத்தை வணங்கி எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.